அவன் இன்னும் திருந்தல மாமா.
அவன் பாட்டுக்குன்னு வீட்டில் ஏதோ பண்ணிக்கிட்டு ரோட்டோரமாக கையாட்டிக்கிட்டு பண்ணி மாரி எதனா ஒன்று துண்ணுக்கிட்டு அவன் துண்ணதெல்லாம் ஜீரணமாகாமல் நைட்டு ஃபுல்லாக தூங்கிக்கின்னு கொரட்டை விட்டுக்கின்னு பொய்து விடிஞ்சதும் பனியெல்லாம் கீச்சிக்கின்னு நைன் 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 ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இப்படி நடிப்புன்ற பேரில் நம்ம எல்லோரும் ரீல்ஸ் பண்ணி நம்மளை கொண்டுகிட்டு இருந்தான். இது பத்தாதுன்னு இவரை கூப்பிட்டு வச்சு யூடியூப்பில் ஃபுல்லாக இன்டர்வியூ எடுத்துங்கிறானுங்க.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
ஆனால் ஒருத்தன் இன்டர்வியூ எடுத்தால் பரவாயில்ல, பூரா பையனும் மொத்த பேரும் இவனை வச்சு தான் இன்டர்வியூ எடுத்துனுக்குறானுங்க. யூடியூப் ஃபுல்லாக இவன் வீடியோ தான் வந்துன்னு கிடக்குது. தக்காளி இவர் இன்டர்வியூ கொடுத்தா பார்த்தீங்கன்னா வியூஸ் பயங்கரம் பிச்சுக்கிட்டு போகுது. எப்படா இவர் வீடியோ இவ்வளோ பேர் பார்க்குறீங்க?
என்ன செய்து சிரிக்கிறீங்க?
அது அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
காலத்துக்கு மேல வை.
யூடியூப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவன் வீடியோ தான். ஆனால் எந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்காம விட்டுட்டேன். சரின்னு இன்ஸ்டாகிராம் பக்கம் போனேன். கருமம் அங்கேயும் பார்த்தீங்கன்னா இவன் வீடியோ தான் வந்து தொலையுது.
நீங்க போனீங்கனாலே காலேஜ் பாக்குறவங்க எல்லாருமே நல்லா அழகா இருக்கு. படிக்கிறப்ப நிறைய பொண்ணுங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். டெஸ்டா ஒரு பொண்ணு ஒரு இருபது பொண்ணு இப்பயே உண்மையை ஒத்துக்கிறேன். பேசுற டெஸ்டா ஒரு பொண்ணு ஒரு இருபது.
இயற்கையாவே பிறவி கலைஞன் அப்படின்ற மாதிரி.
அப்பா சொல்லு, என்னாச்சு? முடியல.
சரிப்பா, அவர் என்னதான் பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு ஆசையாக அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்தேன்பா.
பேசல டைரக்டர்ஸ்லாம் என்கிட்ட பேசுறாங்க. உண்மைதான் தம்பி, அந்த சிவாஜி கணேசனோட நடிப்பு, முகபாகனை எல்லாமே உங்ககிட்ட இருக்கு.
எது சிவாஜி கணேசன் நடிப்பு, முகபாவனை எல்லாமே அவங்ககிட்ட இருக்குதா? அது உண்மைதாங்க. இப்போ அந்த மூஞ்சை காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, இதான் சிவாஜி கணேசன் நடிப்பு. அதுக்கேண்டா மூஞ்ச பண்ணி சூத்தில் வச்ச மாரி வச்சுங்கிற. அதை விட பரவாயில்லைங்க, இவர் பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப அழகாகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களா. ஒரு பேஷண்ட் கிட்ட போய்க்கிறாரு, அவங்க பார்த்து சொல்லிக்கிறாங்க, தம்பி உன் முகத்தில் மகாலட்சுமி கலை அப்படியே தெரியுதுப்பா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
பார்க்குறவங்க எல்லாருமே நல்லா அழகா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்கம்மா. என்னவே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்னம்மா ஏமா அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க என்னம்மான்னு கேட்டேன். இல்லப்பா, ஒரு மகாலட்சுமி கலை உன் முகத்துல தெரியுது. பார்த்த
அப்படியெல்லாம்
எப்படி சார் நீங்க வாங்க.
பொண்ணுங்களே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து போடுது, எல்லாம் வந்து போடுது, எல்லாம் வந்து போடுது, எல்லாம் சின்ன
போடுது, எல்லாம்.
நம்ம தலைவனை கமெண்ட்டில் எவ்வளோ பேர் அசிங்க அசிங்கமாக கேட்குறாங்க, எவ்வளோ பேர் திட்டுறாங்க, அதெல்லாம் விட்டுருவார். ஒரே ஒரு கமெண்ட், நல்ல கமெண்ட் மட்டும் எடுத்து வச்சுக்கினே இங்கே வந்து பேசினுக்கிறாரு. அதாவது ஒரு பொண்ணு சொல்லியிருப்போம் போல, அவங்க ஃப்ரெண்டு பார்த்து இவன் தான் அவன் வருங்கால புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு கலாச்சிருக்கும் போல கமெண்ட்டில். அதை வந்து இது இன்டர்வியூவில் சொல்லி அது பெருமையாக பேசுகிறாரு.
சின்ன பொண்ணுங்க விஐடி காலேஜில் படிக்கிற பொண்ணுங்க, அதில் ஒரு பொண்ணு வந்து போட்டிருக்கு, ஏய் இவன் உன் ஹஸ்பண்ட் இவர் அப்படின்னு போட்டிருக்கு. என்ன சொல்ல வருது, நடிகர்களே ஆரம்பத்தில் ஸ்க்ரீனுக்கு வர்றப்ப இவ்வளோ ஃபேமஸ் இல்லை,
அவங்க ஃபேமஸ் அவ்வளோதான். ஆனால் இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டான்னு சொல்லிட்டு அவரும் நினச்சினாரு. ஏன்னா இன்டர்வியூ எல்லாம் கூப்பிட்டு எடுக்கிறாங்கல்ல, உன்னை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கே உன்னை கலாய்க்கிறதுக்கு தான்டா.
ரொம்ப நன்றிமா.
ரொம்ப என்னை பற்றிலாம் பெருமைப்பட்டுக்கலாமா, நம்மளோட எளிமை தான் நம்மளை இவ்வளோ தூரம் வளர வச்சுது.
ஆமாம், உன்னை யார் இப்போ எளிமையாக இருக்க சொந்து, நல்லா கிராண்டாக தான் இறான்டா, எளிமையாக இருக்கிற மாதிரி நடிச்சோம்னா நல்லா ஃபேமஸ் ஆகலாம்னு இவரும் நினச்சிக்கினாரு.
என்னடா புத்தலாட்டம் அது?
திறமையை காட்டணும், அது நேர்மையான முறையில் திறமையை காட்டணும்.
அப்போ மீதி பேர்லாம் மற்றவங்களை ஏமாற்றி நடிக்கிறாங்களா?
மனுஷ ஜென்மம்ன்றது இந்த ஜென்மத்துல நம்ம பிறவியா வந்துட்டோமா?
ஆமாம், உன்னை யாரும் மனுஷ ஜென்மம்னு சொன்னது?
I am not African monkey.
அப்ப நம்மளுக்கு என்னென்ன திறமைகள் இருக்கோ அதை சமுதாயத்துக்கு முன்னாடி காட்டணும்.
எங்களை நல்லா வெறுப்பேற்றி காண்டேற்றி நடிக்கிறியா, அதுதானே உன் திறமை.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
I am your best friend.
Okay ஓகேடா, ஓகே
ஓகே.
நடிப்பு திறமைன்றது கண்டிப்பா காமிச்சே ஆகணும். அது எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு லட்சிய வெறியாவே இருக்கு.
மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
எல்லா இன்டர்வியூலையும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. ஆனால் இந்த அக்கா மட்டும்தான் நல்லா நறுக்குன்னு நாக்கு பிடுங்குற மாதிரி செம்மையான ஒரு கேள்வி கேட்டுச்சு.
நீங்க ஒரு ஹீரோவுடைய சீன் எடுத்து ஈஸியா இப்படி கோமாளித்தனமா ஏதாவது கோமாளித்தனமா ஏதாவது பண்ணி போட்டு ஈஸியா ட்ரெண்ட் ஆயிடுவீங்க. நிஜமாவே வந்து ஒரு ஆக்டர் திறமை இருக்கிறவங்க எல்லாம் இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்காங்க.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அச்சச்சோ, என்ன திவாகர் நீங்கள் பண்ணுறது எல்லாமே கோமாளித்தனம்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு திறமையே இல்லைன்றாங்க, இதுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள்.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு. வேணும்னா வழக்கு போடுங்க, நீதிமன்றத்துல வந்து நான் குற்றமற்றவன் நிரூபிக்க தயார்.
திறமனால தான் மேடம் இது ரீச்சானு, திறமனால தான் மேடம் இது ரீச்சானு. இதே திவாகரை நீங்க இன்னும் இன்னொரு தடவை இன்டர்வியூ எடுக்கிறப்ப ஒரு பெரிய ஆக்டர் திவாகரா நீங்க எடுப்பீங்க.
அன்னைக்கே நான் தூக்குல தொங்கிடுவேன்.
இவர் சினிமாவில் நடித்தார்னா நடித்தா ஸ்ருதிஹாசனோட தான் நடிப்பேன், இல்லை நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்கிறாரு. இது உனக்கே கொஞ்சம் ஓவராக தெரியலையே அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, ஏன் ஸ்ருதிஹாசன்லாம் இதோட பெட்டராக என்ன கிடைக்கட்டுமே அப்படின்றாரு.
உங்களுக்கே ஓவரா இல்லையா சார்? ஸ்ருதிஹாசன் கூட நீங்க வந்து ஆக்ட் பண்ணணும்.
ஏன் மேடம் நடிகர்களை இல்ல நீங்க கேக்குறீங்க, அதுக்கு பதில் சொல்றேன். ஏன் அதை விட பெட்டரா கூட அமையலாம் இல்லையா?
இந்த பெரிய ஜார்ஜ் புடிச்ச மனுஷனே பிளாட்பாரத்துல உட்காந்துங்க பரதேசிக்கு பேச்ச பாரு, வழுக்கு பாறைய தலையில வச்சுக்கிட்டு வசனம்.
பொண்ணுங்களை பற்றி இவர் ஜாலியாக பேசிங்கிறாரு, இவங்க பொண்டாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சுது இவர் காலி.
எங்க போற தலைவரி குளமா?
இவங்க அப்பா பால்ராசு வந்திருக்கானா பாக்க போறேன்.
ஓம் புருஷனா?
இவ்வளோ நேரம் இவர் பேசினார்ல, உண்மையிலேயே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு கேட்கும்போது?
அவன் பேச பேச அவனை அப்படியே ரோட்ல படுக்க வச்சு ரோட் ரோலர் விட்டு ஏத்தி ஏத்தி இறக்கணும்னு தோணுச்சு.
இவ்வளோ நேரம் அவர் பேசுறதெல்லாம் கேட்டிங்களே, இப்போ அவர் நடிச்சதை நீங்கள் பார்க்கணும். பார்க்கலாம் நான் கோச்சிப்பேன்.
நாளை பின்ன உன் வீட்டுல வந்து பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேனே. சாப்பிட நீ
நடிப்பு அரக்கன், நடிப்பு அசுரன், சிவாஜி கணேசன் அண்ட் கமலஹாசனும் கலந்து செய்த ஒரு கலவை யாருன்னா நம்ம திவாகர் தான். உங்கள் வீட்டில் எதனா குழந்தைங்க சாப்பிடாம இருக்குதா? அப்போ இந்த வீடியோ காட்டினீங்கன்னா உங்கள் குழந்தை பார்த்தீங்கன்னா தன்னால் சாப்பிட ஆரம்பிச்சிடும். இந்த த்ரீ படத்தில் தனுஷ் பார்த்தீங்கன்னா கடைசியில் கத்தியை வச்சுன்னு அவர் கை தடுத்துப்பார்ல, அதுமாரி பண்ணி காட்டுங்கண்ணே. தனுஷ் பண்ணுறதோட நீங்கள் பண்ணுறது தான் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் சொன்னாங்கண்ணே, அதை பண்ணி காட்டுங்கண்ணே.
கண்டிப்பா பண்றேன்.
நடிப்பு திறமைன்றது கண்டிப்பா காமிச்சே ஆகும்.
ஐயோ, இது தனுஷ் பார்த்தானே உண்மையிலேயே கை தத்துன்னு செத்து வர போல. சரி அதை விடுங்க, தனுஷ் பண்ணியாச்சு. அடுத்தது யாரு? நம்ம சிம்பு தான்.
என்ன என்னைய தேடுறாங்க?
மன்மதன் படத்தில் ஒரு அக்காவை கட்டி பூச்சின்னு அப்படியே மூக்க தொடைப்பார் பார்த்தீங்களா ஐதுக்குன்னு, அதுமாரி பண்ணி காட்டினேன்.
கண்டிப்பா பண்றேன்.
வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
கர்ம கர்மா.
மன்மதன் சிம்பு மாரி பண்ணுறான்னா மூக்கில் சளி வந்து துடைப்பாங்களே அந்த மாரி பண்ணி நிற்கிறான். அந்த மூக்கை தொடச்சிட்டு வர மேலே வர பார்த்து கிடக்குறான். ஒருவேளை காக்கா ஆகி போயிட்டுருக்குமோ? அதை விட மன்னிச்சு விட்டுடலாம். இந்த சிம்பு நம்ம பஸ்ஸில் மாட்டிக்கின்னு வெளியே வர பார்த்தீங்களா, வெளியே வந்துட்டு மேலே ஒரு லுக் கூட இதை கூட பண்ணி கிடக்குறான்.
அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாம்மா.
ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா.
ஆனால் கண்டிப்பாக சிம்பு இது எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஏன்டா டான்ஸ் ரீல்ஸ் பண்ணுறீங்க, பாட்டு பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க, நான் பஸ்ஸுலேருந்து பிறண்டுக்குன்னு வெளியே வரேன், இதை கூடவா நீங்கள் விட்டு வைக்க மாட்டேங்கிறீங்க. இதுவும் பார்க்க ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கியா? நல்லா.
சிம்பு அவர்களே, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் நடிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம் வேணாம், நான் போறேன்.
ஒழுங்கா லவ் பண்ணு, லவ் பண்ணலனா நான் செத்துருவேன். எனக்கு வேற வயசு அறுபத்தெட்டாவது, எனக்கு ஒரு பொண்ணு கூட கிடைக்கல. ஒழுங்கா நீ தான் ஒத்துக்கணும். பொறுக்கி நாயா ஏன் தர்றா?
இந்த மூஞ்சி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? பனி மூஞ்சி வாயன் இப்போ தான் உண்மையான முகத்தை காட்டுறான்.
ஆவியை விட மோசமான பாவியா இருப்பான் போல் இருக்கே.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. இனிமே எல்லாமே சாமி வந்துருமே. கடவுளே போத்துறாங்க. ஐயோ சாமி வந்துருச்சே. ஐயோ, அப்புறம் என்ன, போடு டான்ஸ போடு.
போதும்ப்பா சாமி, இவன் இன்டர்வியூக்கும் இவன் நடிப்புக்கும் ஒரு எண்டே கிடையாது போல். சரி போதும் மக்களே, இந்த வீடியோத்தோடு முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துங்க எல்லாரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.